சீதாப்பழம் இந்த காலத்துல அதிகமா கிடைக்குது. நல்ல டாக்டரா வேலை பண்ணுது. சீதாப்பழத்தை சாப்பிடுறதால நம்ம ஆரோக்கியத்துக்கு எவ்வளவோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. ரெண்டு வியாதி இருக்கிறவங்க சீதாப்பழம் பக்கத்துல கூட போக கூடாதுன்னு ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. சீதாப்பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற பூர்த்தியான விஷயங்களை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை இப்ப வரைய லைக் பண்ணலாட்டி வேகமா லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்கிற ஒரு லைக் எங்களுக்கு எவ்வளவோ மோட்டிவேஷனலா இருக்குது. இந்த சீதாப்பழத்தை இங்கிலீஷ்ல கஸ்டர்ட் ஆப்பிள், சுகர் ஆப்பிள் அப்படின்னு ரெண்டு பேர்ல கூப்பிடுவாங்க. இல்லாட்டி ஜெல்லி, ஐஸ்கிரீம், ஜூஸ் இந்த மாதிரியும் பண்ணுவாங்க. இதுல calcium, magnesium, iron, niacin, potassium அதிகமா இருக்குது. இது எல்லாமே நம்ம உடலுக்கு உபயோகப்படுது. ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். சீதாப்பழத்துல நார்ச்சத்து அதிகமா இருக்குது. இது ஜீரண சக்தியை அதிகப்படுத்துது. யாரெல்லாம் ஜீரண சம்பந்தமான பிரச்சனையால கஷ்டப்படுறீங்களோ உங்க டயட்ல ரெகுலரா சீதாப்பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அஜீரண பிரச்சனையில இருந்து ஈஸியா வெளியில வரலாம். கான்ஸ்டிபேஷன் நிறைய பேரை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு, ஆனா வெளியே சொல்ல மாட்டாங்க. சீதாப்பழத்தை உங்க டயட்ல எடுத்துக்கிறதால கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையே இருக்காது. சீதாப்பழத்துல காப்பர் அதிகமா இருக்கிறதால டைஜஸ்டிவ் ட்ராக்க சுத்தம் பண்ணுது. இதுல இருக்கிற மெக்னீசியம் ஜீரணம், மலச்சிக்கல் பிரச்சனையை கிளியர் பண்ணுது. கொஞ்சம் பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு நோயால கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இம்யூனிட்டியை அதிகப்படுத்துறதுக்கு சீதாப்பழம் எவ்வளவோ உபயோகப்படுது. சீதாப்பழத்துல விட்டமின் சி அதிகமா இருக்கிறதால இம்யூனிட்டியை எவ்வளவோ அதிகப்படுத்துது. நம்ம உடல்ல வர இன்ஃபெக்ஷன், அலர்ஜியை எதிர்த்து போராடுது. நம்ம உடல்ல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், நச்சு கிருமிகளை வெளியில அனுப்புது. சீதாப்பழத்தை ரெகுலரா நம்ம டயட்ல எடுத்துக்கிறதால மூளை நல்லா துரிதமா செயல்படுது. அதே மாதிரி நம்ம ஸ்கின்ல புது புது செல்கள் உருவாகுது. கர்ப்பிணி பெண்கள் சீதாப்பழத்தை எடுத்துக்கிறதால குழந்தைங்களோட nerve system, brain, immunity system ஹெல்த்தியா நல்லா எஃபெக்டிவா வேலை பண்ணுது. சீதாப்பழத்துல அயன் அதிகமா இருக்கிறதால ப்ரீமெச்சூர் பர்த் டிஃபெக்ட்ஸை குறைக்குது. தாய்மார்களுக்கு தாய்ப்பால் உற்பத்தியை அதிகப்படுத்துது. சீதாப்பழத்துல இருக்கிற விதவிதமான விட்டமின்ஸ் கண் பார்வையை அதிகப்படுத்துது. முக்கியமா விட்டமின் ஏ கண் பார்வையை அதிகப்படுத்துது. சீதாப்பழத்துல இருக்கிற சோடியம், பொட்டாசியம் பிளட் பிரஷரை கண்ட்ரோல்ல வச்சிருக்குது. சீதாப்பழத்துல இருக்கிற அயன் கண்டென்ட் அனிமியா பிரச்சனையை கியூர் பண்ணுது. கேன்சர் செல்களை தடுக்குது. நம்ம உடல்ல இருக்கிற பிளட் பிரஷரை கண்ட்ரோல் பண்ற பழத்துல முக்கியமானது இந்த சீதாப்பழம். சீதாப்பழத்துல இருக்கிற நியாசின் நம்ம உடல்ல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்குது. அதே நேரத்துல நம்ம உடல்ல நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்துது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் கேன்சர் செல்களுக்கு எதிராக போராடுது. இதுல இருக்கிற கலோஜன் நம்ம ஸ்கின்னை எப்பயுமே பிரைட்டா வச்சிருக்குது. யாரெல்லாம் ஸ்கின் ரொம்ப இளமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ரெகுலரா உங்க டயட்ல சீதாப்பழத்தை எடுத்துக்கோங்க. சோ சீதாப்பழத்தை வாரத்துக்கு 2 தடவையாவது உங்க டயட்ல எடுத்துக்கோங்க. நம்ம உடல்ல ரத்த பலகீனம் காரணமா ரத்த சிகப்பு அணுக்களோட எண்ணிக்கை கம்மியா இருக்கும். நம்ம உடல் முழுவதும் ஆக்சிஜன் சப்ளை பண்றதுக்கு ரத்த சிகப்பு அணுக்களும் ஹீமோகுளோபின் ரொம்ப முக்கியம். இதனாலதான் பலவிதமான வியாதிகள் ஏற்படுது. சோ சீதாப்பழத்தை உங்க டயட்ல எடுத்துக்கிறதால ரத்த பலகீனம் பிரச்சனையே இருக்காது. பால் கொடுக்கிற தாய்மார்கள் உங்க டயட்ல சீதாப்பழத்தை எடுத்துக்கிறது நல்லது. தாய்ப்பால் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு சீதாப்பழம் ஒரு வரமாவே வேலை பண்ணுது. டெலிவரி ஆனதுக்கு அப்புறமா வெயிட்டை குறைக்கிறதுக்கும் அற்புதமா பயன்படுது. அதனால சோர்வு, சோம்பல், பலகீனமே இருக்காது. இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் பேர் சீதாப்பழத்தை எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க ஆரோக்கிய நிபுணர்கள். அதுல இந்த 2 வியாதி இருக்கிறவங்க கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. யாரெல்லாம் அதிக உடல் எடையால கஷ்டப்படுறீங்களோ அவங்க சீதாப்பழத்தை ரொம்ப கம்மியா எடுத்துக்கணும். அதிக எடையால கஷ்டப்படுறவங்க இந்த பழத்தை எடுத்துக்காம இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி கல்லீரல், கிட்னி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பழம் எடுத்துக்காம இருக்கிறது நல்லதுன்னு ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. சீதாப்பழத்துல எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் இந்த 2 வியாதி இருக்கிறவங்க மட்டும் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. யாரெல்லாம் சரும சம்பந்தமான பிரச்சனையால கஷ்டப்படுறீங்களோ அவங்க சீதாப்பழத்தை உங்க டயட்ல எடுத்துக்கிறதால சருமம் சம்பந்தமான பிரச்சனையில இருந்து ஈஸியா வெளியில வந்துடலாம். அதே மாதிரி நம்ம முகம் பிரகாசமா மாறுறதுக்கும் சீதாப்பழம் ரொம்ப உபயோகப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவ்ங்கிறதுனால உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.